கெட்டதை விரும்பாத, நல்லதை நேசிக்கக்கூடிய நல்ல மனம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, உத்தமர்களாக வாழ வேண்டும், உண்மையாக வாழ வேண்டும். உண்டு என்பதை மட்டும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு விஷயம் எதுவுமே ஏதாவது ஒன்று தெரிஞ்சுப்போம் சார், எதா என்ன சார் வேணும், ஏதாவது ஒன்று கொடுங்க, அப்படி இல்லை எனக்கு இது கொடுங்க அப்படின்னு விரும்பி ஒரு விஷயத்தை தெரிந்து கேட்கக்கூடிய துணிச்சல் மிக்க மிதுனராசிக்காரர்களை சந்திப்பதிலே எனக்கு பெரும் மகிழ்ச்சி. உங்களுடைய கெத்து இப்போ உருவாகக்கூடிய நேரம், ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஆண்டவன் கொடுக்கக்கூடிய நேரம், சரியான பாதையை உங்களுக்கு இறைவன் காட்டக்கூடிய நேரம். இப்போ நாம் என்ன பண்ணணும்? சரியான பாதையை நாம் பயணம் பண்ணணும்னா ஒரு ஆறு விஷயத்தை இப்போ நம்ம கடைபிடிக்கணும். வருஷத்துடைய ஆரம்பம், வருஷம் பிறக்குது. இந்த வருஷத்தில் நமக்கு பெரிய பலன்கள்லாம் ஏற்படணும். அடுத்து இந்த சனி பெயர்ச்சியில் இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் நமக்கு பண லாபத்தையும் பதவி லாபத்தையும் கொடுக்கணும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிங்க, ஒரு நாள் இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் இருக்காது. ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், மறுநாள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈடு இணையாக துக்கத்தை ஆண்டவன் கொடுத்துருப்பான். ஒரு நாள் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருப்போம், அதுக்கு ஈடு இணையாக மறுநாள் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருப்போம். நம்மளை மாற்றி மாற்றி சில விஷயங்களெல்லாம் செஞ்சு ஆண்டவன் நம்மளையே குழப்பி வச்சுருப்பான். எல்லாமே ஆண்டவனால் தான் நடக்குதுங்கிறத மட்டும் நம்புங்க. ஆனாலும் ஆண்டவன் நமக்கு அழுகையை கொடுக்குறானாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அதே நேரத்தில் சிரிப்பை கொடுக்குறானாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இப்போ. ஒரு சரியான ஸ்கெட்ச் போட்டு இந்த காலகட்டத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா மிதுன ராசிக்கு தோல்வியே வராது. ஒரு புதிய பாதை கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வம் உங்களை வழி நடத்தும். அவ்வளோதான், ரொம்ப சிறப்பு. வேற யாரும் நம்மளை வழி நடத்த வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களை தெய்வம் நம்பினா போதும். நீங்கள் என்ன கும்பிட்ற சாமி உங்களை உயர்த்தி கொடுக்கக்கூடிய நேரம். இதுக்கு நீங்கள் ஒரு ஆறு விஷயத்தை கடைபிடிக்கணும். ஒரு சிக்ஸ் ஒரு பிளான். இந்த சிக்ஸ் பிளானை நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுடைய சக்ஸஸோடைய உயர்வு அதிகமாக போகுது. இனிமே உங்களுக்கு தோல்வி வராது. பார்க்கலுங்க, உண்மையான விஷயத்தை பேச போகிறோம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. மிதுன ராசிக்காரர்கள் முதல் பாயிண்ட் இந்த நேரத்தில் செய்ய வேண்டியது, அச்சமில்லாமல் எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய வேண்டிய தருணம்.
பயமே இருக்கக்கூடாது. பயந்து நின்றுடாதீங்க. மிதுனத்திற்கு இந்த நேரம் பயம் இருக்கக்கூடாது, அச்சம் இருக்கக்கூடாது. சார் இறங்கி செய்கிறேன் சார், பார்த்துப்போம். கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது சார், இறங்குறேன் சார், எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், எனக்கு இவ்வளோ எலிஜிபிள் இருக்குது, இவ்வளோ ரூபாய் என்னால் முடியும், திரட்ட முடியும், நான் பண்ணுறேன், அவ்வளோதான். அகலக்கால் வைக்க சொல்லலை. நமக்கு தெரியும் மைண்டில் ஒரு பத்து லட்சம் ரூபா பணம் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது அப்படின்னா பத்து லட்சத்தை பத்து மாதத்தில் கட்டுறதா இருந்தால் கஷ்டம், இருபது மாதத்தில் கட்டுறதா இருந்தால் யோசிக்கலாம் போல இருக்கே, அவ்வளோதான் விஷயம். கடன் வாங்குறது தப்பு இல்லை. ஒன்று கடனை நம்ம எந்த அளவில் ஒன்று தொகையை அதிகமாக கொடுக்கணும், இல்லை காலத்தை அதிகமாக எடுத்துக்கணும். இப்படி கடன் வாங்குகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும், அதுதான் நல்லது. நீங்கள் கடன் வாங்கலான்றீங்களா வேணாங்கிறீங்களாங்கிறீங்களா? இந்த நேரம் நீங்கள் அச்சம் இல்லாமல் ஒரு காரியத்தை கடனே வாங்குவதாக இருந்தாலும் செய்யலாம். இதுதான் இந்த பிளான் நடக்க போகுது. இப்போ மிதுன ராசிக்கு ஒரு பலத்தை ஏற்படுத்துவதற்கு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஸ்கெட்சுக்கு இந்த காய்களை நகர்த்தக்கூடிய வாய்ப்பு மிதுனத்திற்கு ஏற்பட போகிறது. பதவிகள் ஆசை உள்ளவர்களுக்கு காய்களை நகர்த்தக்கூடிய நேரம். யாருக்கிட்ட என்ன பேசுனா எப்படி நடக்கும், இந்த நேரத்தில் அதை இறக்குங்க, சரியா இருப்பீங்க. ரெண்டாவது விஷயம், உங்க வாயால் யாரையும் காயப்படுத்த மாட்டேன்னு நீங்கள் நினைக்கிறவர்கள், நம்ம வாயால் இன்னொருத்தவங்களை காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, இன்னொருத்தவங்களும் அந்த வாயால் காயப்படுத்த நம்மளை கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு சிலர் நம்மளை காயப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க, அவங்கள்ட்டேருந்து நாம் ஒதுங்கி இருக்க வேண்டிய நேரம். சிலர் நம்மளை காயப்படுத்த நினைப்பாங்க, நம்ம குணம் அவங்கள்ட்ட இருக்காது இல்லை, நம்ம குணம் நம்மகிட்ட தானே இருக்கும். என்ன மாதிரியே அவர் இருக்கணும் சார் அப்படின்னா எப்படி? அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா. அப்போ அந்த நேரத்தில் நாம் அவர்களை விட்டு, வாயால் பிறரை காயப்படுத்துபவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டிய நிலை இந்த நேரம். பொறாமை கொண்ட மனிதர்கள், அதில் கொஞ்சம் கூட டவுட் வச்சுக்காதீங்க. இவர் வந்து பொறாமைப்படல, நான் அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு உண்மையை சொல்கிறேன். இந்த மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியம். பொறாமை கொண்ட மனித உலகம், பகை கொண்ட மனித உலகம், நல்லா தெரிஞ்சுங்க. பொறாமை கொண்ட மனித உலகம், பகை கொண்ட மனித உலகம், ரெண்டுமே வெளியில் காட்டிக்க மாட்டான் மனுஷன். இவர்களெல்லாம் நம்ம மீட் பண்ண வேண்டிய கட்டாயம் இப்போ வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ பகையை நாம காட்டக்கூடாது, பொறாமையை நாம காட்டக்கூடாது, நம்மளை அவன் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கவே கூடாது. நம்மளுடைய நிழல் தான் அவனுக்கு தெரியணும், நம்மளுடைய நிஜம் தெரியக்கூடாது. இது மாதிரி சில முடிவுகள் இப்போ எடுங்க. சார் நான் ஓப்பனாக இருந்துருவேன் சார், உண்மையை பேசிடுவேன் சார், நான் ஓப்பன் டாக் சார் அப்படின்னு நீங்களாக உங்களை பெருமையாக யோசிச்சுக்கலாம் செய்யாதீங்க. அதில் எந்த புண்ணியமும் கிடையாது. அது வந்து நம்மளை டவுனுக்கு கொண்டு போகிறதுக்கான வழி. இந்த இடத்துல அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மனுஷன்னா பொறாமப்படுவான் சார். அவங்ககிட்ட எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எதை அவன்கிட்ட கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, எதை அவங்ககிட்ட மிகைப்படுத்தி காட்டணும், மிகைப்படுத்தி காட்டக்கூடாது அப்படின்னு இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அது மாதிரி பகை இல்லாத மனுஷனே கிடையாது. எல்லாம் வாயில் வந்து மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வாயில் ஒன்று பேசுவான். உடம்பே வஞ்சனை தான், அது பகை தான். பகை இல்லைங்க, அவன் எனக்கு நண்பன் தாங்கன்னு யாரையும் நம்பாதீங்க இந்த நேரத்தில். அதே மாதிரி ஒரு நல்ல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, நல்ல மனிதர்கள், அறிவுள்ளவர்கள், அறிவானந்தவர்கள், அவர்கள்ட்ட இப்போ பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு நல்ல பாசிட்டிவாக யார் பேசுகிறாங்க, அறிவுத்திறனோடு யார் பேசுகிறாங்க, எந்த கலப்படமும் இல்லாமல் யார் பேசுகிறாங்களோ அவங்களோடு பழகுவதற்கு பேசுவதற்கு மிதுனராசிக்காரர்கள் இப்போ தயாராகுங்க. இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமானது, ஒருவரை நம்பும்போது ரொம்ப சரிபார்த்து நம்புங்க. மிதுனராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னா ஒருத்தவங்களை நம்பும்போது ரொம்ப சரி பார்த்து நம்புங்க. நம்பலாமா வேண்டாமா, நம்புறது சரிதானா அப்படிங்கிறதுல ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் சரி பார்த்து நம்பினாதான் மிதுனத்திற்கு இது நல்ல நேரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது, ஒரு தவறு நடந்துருச்சு, ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அந்த தவறை ஏற்றுக்கொள்வது தான் பெரிய மகானுடைய குணம். இந்த குணம் உங்களுக்கு இப்போ வரும். ஆ சார், இது என்னால் தான் நடந்தது, கரெக்ட், இதுக்கு நான் தான் காரணம், என் மேலே நானே பொறுப்பு ஏற்றுக்கிறேன், நான் மாற்றிடுறேன், அவ்வளவுதான், உங்கள் கிரேடு உயரப்போகுது. இதுதான் இந்த மிதுனத்துக்கு இந்த ஆண்டுகளில் நடக்கக்கூடிய சகாப்த மாற்றங்கள். இது நடந்தே தீரும். மனசில் இருந்த பயம் விலகும், முழுமையாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, மனசில் பயம் இருந்தால் வெற்றி கிட்டக்க வராது. இதையும் நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கு இப்போ மனசில் இருக்கிற பயம் விலகும், வெற்றி கண்டிப்பாக வரும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை எளிமையாக கடக்க போறீங்க. அதனால் பயத்தை உள்ளுக்குள்ளே வச்சுக்காதீங்க, வேண்டாம். மீண்டும் அதே தான் நான் சொல்கிறேன், முதல் பாயிண்ட்டுக்கும் இந்த ரெண்டாவது கடைசி பாயிண்ட்டுக்கும் அதே தான். இந்த பயம் உங்கள் மனசுக்குள்ளே இப்போ இருந்ததுன்னா அது நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாது. மனசில் இருக்கிற பயத்தை தூக்கி எறிங்க, வெற்றி கிடைக்க போகுது. ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்கிறான். ஸ்ரீமன் நாராயணன் உங்கள் கையை பிடித்து அழைத்து செல்ல போகிறார். அந்த நாராயணன் உங்களை கையை பிடித்து அழைத்து செல்ல போகிறார். அந்த அந்த பெ பெருமாளுடைய அனுகிரகம் பல பெருமைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார். மிதுன ராசிக்காரர்கள் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. நாராயணா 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 என்ற மந்திரங்களை நிறைய சொல்லுங்க. மிதுன ராசிக்காரர்களுடைய மனசுல நல்ல ஞானம் கிடைக்க போது, புத்திசாலித்தனத்தினால் பல உயர்வுகளை பெறப்போகிறீங்க. இது ஒரு பெஸ்ட் டைமாக ஆரம்பிக்குது. இந்த சான்சஸை மிஸ் பண்ணாதீங்க. இது கடவுளே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ரூட்.
பர்ஃபெக்டான ரூட். இதை விடலாம் ஒரு பலமான ரூட்டை நம்ம பார்க்க முடியாது. இந்த ரூட்டில் பயணம் பண்ணுங்க, சீக்கிரமாக வெற்றியை பார்க்கலாம். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.